அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, ஆனி மாதம், இந்த ஆனி மாதத்தில் நான் ஒரு எளிமையான, ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் சொல்கிறேன். இதை செஞ்சீங்க அப்படின்னா லட்சக்கணக்கில் உங்களுக்கு கடன் இருந்தாலும் சரி, அந்த கடன் விரைவில் தீர்வதற்குண்டான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் ஏற்படும். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். அது என்ன பரிகாரம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு தகவல். ஆனி மாதத்தின் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு குபேர லட்சுமியின் பரிபூர்ணமான அருள் கிடைக்க ஆனி மாத வழிபாட்டு குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. நாளை மாலை 5 மணி வரை இந்த குழுவுக்கு பதிவு பண்ணிக்கலாம். ஆனி மாதத்தில் தினமும் ஒரு சூட்சமம் உங்களுக்கு சொல்லித் தருவேன். மிக எளிமையான சூட்சமம். இந்த குழுவுக்கு 352 ரூபாய் கட்டணம். செலுத்த விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Google Pay, PhonePe number தருகின்றேன். ஆனி மாதம் முழுவதும் நீங்கள் எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ ஆனி மாதத்தின் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு பெண் தெய்வ ஆலயத்திற்கு உப்பு வாங்கி தானம் கொடுங்க. ஏதேனும் பெண் தெய்வ ஆலயத்திற்கு ஆனி மாதத்தின் செவ்வாய்க்கிழமையில், ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் தாராளமாக செய்யுங்க. ஆனி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் இந்த தானத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா லட்சக்கணக்கில் கடன் இருந்தாலும் அந்த கடன் தீர்வதற்கு வருமான வாய்ப்பை அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இதை போன்ற ஆன்மீக தகவல்கள், பரிகாரங்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் பதிவிடப்படும். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது பரிகாரங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதுக்காக ஒரு பிரத்யேகமான பரிகாரம் நமது சேனலில் பதிவிடப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.